2.5 கோடி ரூபாய் மோசடி, ஏமாற்றப்படும் வியாபாரிகள், ஆட்டுப்பண்ணையின் பெயரால் அட்டூழியம் பண்ணும் அஜ்மீர் வியாபாரிகள், அதிரடியாக களமிறங்கிய காவல்துறை, காலியாகும் பண்ணைகள். நான் உங்கள் Kida vyaapari Sulthan. வாங்க நண்பர்களே, முழு தகவல்களையும் உள்ளே சென்று பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நமது சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான ஒரு தகவலோட நம்ம நண்பர்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம்.
आकड़े
அந்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சமீப காலமாக தென்னிந்தியாவிலிருந்து, தென்னிந்தியா மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் இருந்து வரக்கூடிய ஆடு வியாபாரிகள் அஜ்மீரில் வந்து ஆட்டு பண்ணையாளர்களிடம் சென்று முன்பணம் கொடுத்து எப்படி ஏமாந்தாங்க, எவ்வளோ பணம் ஏமாந்துருக்காங்கன்றதை பற்றி தான் இன்றைக்கி அஜ்மீரில் மிகப்பெரிய ஒரு தலைப்பாக போயிட்டுருக்கு.
धीरे धीरे अंदर है, फोटो फोटो वीडियो सही नहीं कम कम अंदर कम कम।
ரொம்ப ஒரு மும்முரமாக காவல்துறை வந்து இறங்கி எல்லாரையும் வந்து ஒரு தேடுதலுக்குரிய ஒரு வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு மேலே வந்து சமீப காலமாக இந்த ஆட்டு பண்ணையாளர்கள், அஜ்மீரில் ஆட்டு பண்ணை வச்சுருக்கக்கூடிய சில வியாபாரிகள் வந்து இந்தியா முழுவதிலிருந்து வரக்கூடிய ஆடு வாங்க வரக்கூடிய நண்பர்களிடத்தில் எப்படியெல்லாம் ஏமாற்றிருக்காங்க, என்ன மாதிரிலாம் ஏமாற்றிருக்காங்கன்றதை பற்றி தான் இந்த வீடியோலலாம் பார்க்க போகிறோம். அதுதான் இன்றைக்கி அஜ்மீரோட தலைப்பாகவும் இருக்குது.
25 बकरियां
அதனால் நண்பர்கள் வந்து இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் உங்களுடைய சகோதரர்களுக்கும் உங்களுடைய தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஆடு வியாபாரிகளுக்கும் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள்.
सारी आ गई, वो भी उसके साथ।
அவர்கள் யாராவது சமீப காலத்தில் போய் யாராவது ஆடு வாங்கி காசு கொடுத்து ஏமாந்திருந்தா அல்லது நஷ்டம் அடைஞ்சிருந்தா, உங்களை யாராவது ஏமாற்றிருந்தா, அந்த ஆட்டு பண்ணையாளர்களுடைய பெயர், நீங்கள் கொடுத்த பணம் எல்லாத்துக்குமே ஆதாரம் இருந்தால் ஆன்லைன்லேயே நீங்கள் வந்து 0 FIR மூலமாக நீங்கள் வந்து பதிவு செஞ்சு அந்த கேஸை நடத்தலாம்.
इसको लाल और ब्लू ब्लू पे पट्टा मारो। चलो ठीक है, कम।
இப்போ சிபிசிஐடியே வந்து இதில் முழுசாக இறங்கி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் நண்பர்களே, யாரும் யோசிக்காதீங்க. நமக்கு போனால் ஏதாவது பிரச்சனை வருமானு யாரும் யோசிக்காதீங்க. தைரியமாக வந்து இறங்கி செயல்படுங்க, உங்களுடைய பணத்தை மீட்டுக்குங்க. ஏன்னா இது அஜ்மீர் காவல்துறையே வந்து முழுக்க முழுக்க இறங்கி டெல்லியிலேருந்து இது கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு. அதனால் இப்போ ரொம்ப சீரியஸாக ஆக்ஷன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
யாராவது அது 50,000மோ 10,000மோ 5,000மோ யாராவது ஏமாந்துருந்தீங்கன்னா உங்களை எப்படிலாம் ஏமாற்றுனாங்க, உங்களை எப்படிலாம் வந்து மிரட்டினாங்க, எந்த மாதிரி உங்களை கூப்பிட்டு ஆசையை காட்டி ஏமாத்துனாங்கன்றதெல்லாம் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள்.
बेटा आजा बेटा आजा बेटा।
உங்களுடைய பணத்தை வந்து திரும்ப பெறுவதற்கான ஒரு வாய்ப்பு. யாருக்காவது அதோட லிங்க்கு வேணும்னு சொன்னால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து ஹாய்னு உங்கள் பேரை போட்டு அந்த லிங்க்கு கேட்டு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த லிங்க்கு வீடியோ அனுப்பிச்சி விட்றேன். ஏன்னா அது ஃபுல்லாக ஹிந்திலேயே இருக்குது. நம்ம அதை மொழிபெயர்க்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ண முடியல. அதனால தான் நண்பர்களை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், யாரும் இனிமேலாவது அஜ்மீருக்கு போய் ஆட்டு பண்ணையில் ஆடு வாங்கணும், 220 ரூபா கிலோவுக்கு ஆடு வாங்கணும்னு நினச்சி போய் ஏமாந்துடாதீங்க. நன்றி நண்பர்களே. நாங்கள் பல தடவை சொல்லியிருக்கோம், இதுவும் கடைசியான ஒரு முயற்சி தான்.
रे वीडियो
அதற்கு மேலே நம்ம மக்களை நாம் தான் காப்பாற்றிக்கணும். நன்றி நண்பர்களே. யாருக்காவது ஆடுகள் தேவைப்பட்டால் வாங்க, அஜ்மீர் சந்தையிலே நம்ம ஆடு வாங்கி தரோம். ஆட்டுக்கு நம்மளுக்கு 150 ரூபாலேருந்து 200 ரூபா வரைக்கும் கமிஷன் வாங்குகிறோம். அந்த 200 ரூபாய்க்கு பால் மாறாமல் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்,
तो वीडियो बनाने में मजा नहीं आया यार।
ஆதரவு கொடுங்க. இந்த சேனலை பார்க்கக்கூடிய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. மும்முரமாக இறங்கி வேலை பாருங்கள். உங்களுடைய பணத்தை மீட்டுக்குங்க. கடவுள் துணை இருப்பார். நன்றி.